Amy Deepz ஆடியோ நாவல் வாசகர்களுக்கு RJ Anandhi யின் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாமூச்சியாடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் 42. மலேசியா. லண்டன் பியூட்டி ஆஸ்கர் அவளுக்குத்தான் என்பது போல பாலா பட ஹீரோயின் கணக்காய் உடல், மொழி, பாவம் என எல்லாவற்றிலும் கலைநயத்தை லிட்டர் கணக்கில் ஊற்றி நடித்திட ஆரம்பித்தாள். சம்பவத்தின் உச்சகட்டம் மரணபங்கம் என்பதை அறிந்திருந்தால் கண்டிப்பாய் கீர்த்தி சுரேஷுக்கு டஃப் கொடுக்கும் பெர்ஃபார்மன்ஸை வழங்கியிருக்க மாட்டாள் வடிகட்டின முட்டாள் ஊர்மி. நந்தனும் உன்னிப்பாக பார்த்து கொண்டிருந்தார் அவள் திரும்பிடுவாள் என்று. லண்டன் பிரின்சஸ் கடைசி வரைக்கும் திரும்பவே இல்லை. இசை ஞானியைப் போல கையை தெற்கு மேற்கென்றும் தலையை வடக்கு கிழக்கென்றும் ஆட்டு ஆட்டென்று ஆட்டியவளோ மூச்சு முட்ட டயலாக் அடிக்க ஆரம்பித்தாள். நீங்க சொன்ன அதே விஷயத்தை பத்தி தான் நானும் பேச வந்திருக்கேன் அங்கிள். அண்ணா ப்ளீஸ் அங்கிள், தயவு செஞ்சு என்ன தப்பா நினைச்சிடாதீங்க என்றவள் திரும்பிய வேகத்தில் பெர்ஃபார்மன்ஸை அள்ளி தெளித்தாள். நந்தனின் அம்பகங்கள் அகல விரிய. பாருங்க அங்கிள், பாருங்க, நான் எவ்வளோ கலாச்சாரமான பெண்ணா இருந்திருந்தா இப்படி நச நசக்கிற வெயில்ல இந்த 6 முழ சேலையை கட்டிக்கிட்டு வந்திருப்பேன். அவள் செய்த சாகசத்தில் நந்தன் மண்டையை நிறுத்தாத ஆட்டினார். ஆமா, எங்க மத்தவங்கெல்லாம் ஆன்ட்டியை கூட காணோமே என்று கேள்வி எழுப்பிய எலும்பியோ ராட்டினமாய் புடவை முந்தானையை ஒரு சுழற்று சுழற்றி, சரி யார் இருந்தா என்ன, இல்லைனா என்ன, நமக்கு மேட்டர் தானே முக்கியம் என்றவளோ தெருவோரம் போகாத குறையாய் நடந்த வாக்கில் போயே விட்டாள் வாசற்கதவோரம். கொசு தனியாக கச்சேரி நடத்தி கொண்டிருக்க வரவேற்பறை வந்த வேலைக்கார பெண்ணோ ஸ்மால் சர் ஒய்ஃப் என்று முதலாளி நந்தனின் காதோரம் கேட்டு தேநீரை நீட்டினாள் அவரிடத்தில். அவரோ இல்லை என்று தலையாட்டிட அவளோ தலைமையின் கண்முன் வந்து சொன்னால், she tell small sir no friend, friend marriage wife. பனி பெண்ணுக்கும் முதலாளி ஐயாவிற்கும் சத்தமில்லா பேச்சுவார்த்தை ஓடிக்கொண்டிருக்க, நானும் நல்ல குடும்பத்து பொண்ணுதான் அங்கிள், ஆனா காலத்தோட சதி இருட்டு அறையில இறுக்கி அணைச்ச உங்க பையன் யாஷ்கிட்ட என்ன நான் இழந்துட்டேன். எல்லாம் முடிஞ்சு இப்போ பேபி ஃபார்ம் ஆகி 5 மாசமாச்சு அங்கிள் என்ற ஊர்மி அங்கிளை மட்டும் அழுத்தமாகவும் சத்தமாகவும் சொல்ல, சரிம்மா சரிம்மா, நீ கவலைப்படாத, எல்லாரும் வரட்டும், பேசி முடிச்சிடலாம் என்றவரோ மறுபடியும் ஒரு தலையாட்டல் கொண்டார். கெஞ்சி கேட்குற அங்கிள், உங்க பையனை மாதிரி நீங்களும் என்ன சந்தேகப்பட்டுடாதீங்க. உங்க பையனோ கில்லி, நானோ ஒல்லி, பேபி சைஸோ மில்லி. அதான் அங்கிள் வயிறு இட்லி மாதிரி கும்முன்னு இல்லாம தோசை மாதிரி நையின்னு இருக்கு. இதெல்லாம் ஒரு விஷயமாமா, விடுமா பாத்துக்கலாம் என்றார் நந்தன் நம்பிக்கையாய் மகள் வயதை ஒத்த ஊர்மிளாவிடத்தில். அருணி அவள் அவரை பேசி முடித்து திரும்பி பார்த்திட, அங்கிள் நான் உங்களைத்தான் மலை போல நம்பியிருக்கேன். கண்டிப்பா ஆன்ட்டியால் இதை நம்பவே முடியாது, எனக்கு தெரியும். காக்கைக்கு தன் குஞ்சும் பொன் குஞ்சு, ஆனா இது எதுவுமே பொய்யில்ல அங்கிள். உங்க குடும்பத்து வம்சத்து மேல சத்தியம் அங்கிள் என்றாள் கொசு தின்று சரியா வயிற்றை இறுக்கி பிடித்து. புரியுதுமா, நீ இதுக்கு மேல இதை பத்தி யோசிக்க வேணாம், சரியா? இங்க வந்துட்டல, இனி எல்லாத்தையும் பெரியவங்க நாங்க பார்த்துப்போம் என்றார் நந்தன் நம்பிக்கை குரல் மாறாது. ரொம்ப thanks uncle, நான் கூட ரொம்ப டைம் எடுத்துக்குமோன்னு நினைச்சேன் உங்க எல்லாருக்கும் புரிய வைக்கிறதுக்கு. பட் பரவாயில்ல, மற்றவங்களுக்கும் சேர்த்தே நீங்க ஒரு நல்ல பதிலை எனக்கு கொடுத்துட்டீங்க என்றவளோ அவளின் டிராவலிங் பேக்கை இழுக்க, சரிம்மா, பார்த்து போயிட்டு வா என்று டாட்டா காட்டினார் பல்லவியின் டாடி. ஐயோ அங்கிள், நான் வெளியே போகல, உள்ள போறேன். என் ரூம் எங்க? வினவினால் சின்னதாய் சிரித்து மாடர்ன் சில்க் அவள். ஓ ஓ சரிம்மா சரிம்மா என்று நந்தன் தலையை மட்டும் ஆட்டி நிற்க, uncle where is my would be room, அதுதானே நீ ஏன் ரூமும் கூட என்ற கொசுவோ இமைகளை சிமிட்டி கேட்க, மேடம் கம் ரூம் here என்ற வேலைக்காரியோ கையாட்டி அழைத்தால் படித்த அரைவேக்காடை வீட்டின் மேல் தளமாட்டிக்கு. ஓ ரூம் மேலையா? ஓகே அங்கிள் பாய், டின்னருக்கு மீட் பண்ணுவோம், ரொம்ப டயர்டாக இருக்கு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் என்றவளோ மேல் மாடி நோக்கினால் பேக்கை இழுத்து கொண்டு. ஆ sorry uncle, bag too heavy, baby இருக்குல்ல, ஸோ நீங்களே தூக்கிட்டு வந்துருங்க என்றவளோ மாடி படிக்கட்டில் ஜாலியாக டிராவல் செய்தால் எவ்வித எக்ஸ்ட்ரா வெயிட்டுமின்றி. பேக்கை விட்டு போகின்றவளை வேள்வியாய் நோக்கிய நந்தனோ தலையை ஆடாயாட்டி அப்பாடா என்று நெஞ்சில் கை வைத்து பெருமூச்சு கொண்டார். உண்மையிலேயே இன்றைக்கு யாஷின் அப்பா கணபதியை சந்தித்திட அரசு சார்பற்ற கேன்சர் குழு மெம்பர்ஸ் சிலர் வருவதாய் இருந்தனர். வருங்கால திட்டங்களை விளக்கி நன்கொடை பெற்றுக்கொள்ளப் போவதாக கூட முன்னரே அலைபேசி வழி பேசி வைத்துக் கொண்டனர். ஆனால் கணபதியோ அவரின் மனைவி சின்னம்மா மற்றும் கொள்ளுவோடும் கேரளாவிற்கு ஒரு ட்ரிப் அடித்திருந்தார். அதே வேளையில் துரதிருஷ்டவசமாக கேன்சர் கும்பல் வந்த காரோ சிறிய விபத்தொன்றில் மாட்டிக்கொண்டது. அவர்களை வரச் சொல்லியிருந்த கணபதியோ விபத்தின் செய்தி அறியும் முன்னரே அவரின் திடீர் சுற்றுலாவின் தகவலை குறுஞ்செய்திகளாக அவர்களுக்கு அனுப்பியிருந்தார். அதற்கு முன்பாகவே பலமுறை அழைப்பும் விடுத்திருந்தார் கணபதி அவர்களுக்கு. இருப்பினும் அவர்களில் ஒருவர் கூட போன் எடுக்கவில்லை. அதனாலே குறுஞ்செய்தி அனுப்பி அவர்களை வராதிருக்க குறிப்பிட்டார். விபத்தில் சிக்கியவர்களின் உடைமைகள் எல்லாம் பழுதாகி போனது. ஆகவே யாருக்கும் எவ்வித தகவலையும் பெறவோ சொல்லவோ வாய்ப்பில்லாமல் போனது. சில பல மூலிகைகளை கலெக்ட் செய்வதற்காய் கொள்ளு அயல்நாடு பறக்க சிறிய மாற்றத்திற்காக படுத்தே கிடக்கும் சின்னம்மாவையும் அடித்திழுத்து போனார் பாட்டி. சின்னம்மாவின் புருஷரே இதுதான் சாக்கென்று அவர்கள் கூடவே தொத்திக் கொண்டார். இச்சமயத்தில்தான் ஊர்மி மோஸ்டிகோ யாஷின் அப்பா கணபதியை தேடி கொள்ளுவின் வீடு வந்திருந்தாள். பல்லவியின் டேடியோ வந்திருப்பது கேன்சர் குரூப் மெம்பர் என்று நினைத்து ஊர்மி குட்டியை ஜூஸ் கொடுத்து உபசரித்தார். இதில் இன்னொரு ஹைலைட்டான விஷயம் யாதெனில், நந்தனுக்கு சில நாட்களாகவே காது சரியாய் கேட்பதில்லை. ஹியரிங் டிவைஸ் பயன்படுத்தி தான் மற்றவர்கள் பேசுவதை கேட்க இயலும். அப்படி இருக்க ஊர்மி வந்தவுடன் நந்தன் முதலில் தேடி அலைந்ததென்னவோ அவரின் செவிட்டு மிஷினைத்தான். ஆனால் அதுவோ இன்றைக்கென்று பார்த்து அவரின் கண்ணில் சிக்கிடவே இல்லை. ஆக மொத்தம் ஊர்மி சொன்ன எந்த கதையும் நந்தனின் செவியில் விழவே இல்லை. ஒப்புக்கு இரண்டு ஹும் கொட்டி சில வார்த்தைகளை சொன்னார், அவ்வளவே. பாவம் இறகு தூசியவள், இவ்வுண்மை தெரிந்தால் புத்தி பேதலிச்சிடும். இதுடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திடுங்கள் எமி தீப்ஸ் ஆடியோ நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.